குன்னூர் அருகே குடியிருப்பு பகுதியில் உலாவரும் சிறுத்தை கண்காணிப்பு கேமராவில் பதிவு. கிராம மக்கள் அச்சம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக சிறுத்தைகளின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதியை நோக்கி படையெடுப்பதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் குன்னூர் அருகே கேத்திப்பாலடா மேல் உடையரட்டி கிராமத்தில் இரவில் குடியிருப்பு பகுதியில் சிறுத்தை உலா வரும் காட்சி அங்குள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இதனால் கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர். வனத்துறையினர் இப்பகுதியில் முகாமிட்டு சிறுத்தையை கண்காணித்து கூண்டு வைத்து பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.